செந்துறையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டு மாநாட்டிற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாவட்ட தொண்டரணி தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி நாளைய தமிழக முதல்வர் தளபதி விஜய் என கோஷமிட்டனர்.
நாளைய முதல்வர் தமிழக வெற்றிக்கழகம், தமிழக வெற்றிக்கழகம், தமிழக வெற்றிக்கழகம், தமிழக வெற்றிக்கழகம், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்.
இந்நிகழ்ச்சியில் செந்துறை பகுதியில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.